Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வெஸ்ட் இண்டீஸ் கூட இந்தியா ரொம்ப வருஷம், அதாவது 7 வருஷம் கழிச்சு இந்தியால ஆடுறாங்க 2 மேட்சோட. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நியூசிலாந்து கூட கடைசியா தோத்ததுக்கு அப்புறமா, அதாவது ஒயிட் வாஷ் ஆனதுக்கு அப்புறமா திரும்ப இந்தியால வந்து ஆடுறாங்க. வித் லெஜண்ட்ஸும் இல்லாம ஆடிட்டு போறாங்க. சரி, எப்படி இருக்க போகுது இந்த matches?
See, West Indies versus India இந்த டீமோட லாஸ்ட் ஒரு 10 டெஸ்ட் ரெக்கார்ட் நம்ம எடுத்து பார்த்தோம்னா 10-0ன்னு இந்தியா லீடிங்ல தான் இருக்காங்க. இதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. அது வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல போய் சும்மானாச்சும் போய் வந்து அடிச்சுட்டு வர்றது மாதிரி தான் வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. பட் ஹோம்ல அந்த ஒரு நியூசிலாந்து அகேன்ஸ்டா அந்த ஒரு மிஸ்கால்குலேஷன் ஆனதுனாலையும், அது மூலமா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல போறதுக்கு வந்து இந்தியா மிஸ் ஆனதுனாலையும் இந்த டெஸ்ட் சீரீஸை வந்து அவங்க சாதாரணமா எடுத்துக்க மாட்டாங்க. இதை 2-0ன்னு அடிக்க தான் பார்ப்பாங்க. ஸ்பெஷலி when அங்க வெறும் ஒரு 14 மெம்பர் ஸ்குவாட் தான் அனுப்புறாங்க. அங்க ரிசர்வ்ஸ் மெம்பர் ஸ்குவாட் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பிளேயர்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு அனுப்பல. கரெக்டா சுகரா 14 மெம்பர் ஸ்குவாட் வச்சு தான் அனுப்புறாங்க. அதுல உங்களுக்கு chase, Roston chase, Bradley king, தென் வந்து ஷாய் ஹோப், இந்த மாதிரி இப்போ ஒரு கீ பில்லர்ஸ் அங்க வச்சிருந்தாலும் நம்ம அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் வெஸ்ட் இண்டீஸ் legend சொல்லப்படுற, இல்ல லெஜெண்டோட பையன் இவர் அவரை மாதிரியே இருப்பார், அவங்க அப்பா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சிவ்நாராயண் சந்திரபாலோட சன் டக்னரின் சந்திரபால் இப்ப இந்தியாவுக்கு வராரு. அவரு சிவ்நாராயண் சந்திரபால் இந்தியால வெஸ்ட் இண்டீஸ் ஆடும் போது எப்பவுமே வந்து சந்திரபால் வர்சஸ் இந்தியா தான் இருக்கும். உங்களுக்கு லாரா பெருசா வந்து இந்தியால வந்து நம்ம டாமினேட் பண்ணது கிடையாது, டெஸ்ட்ல டாமினேட் பண்ணது கிடையாது. ஆனா சந்திரபால் நமக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு த்ரெட்டா இருந்திருக்காரு இந்த பாஸ்ட். பட் எல்லாம் பழைய
அப்பாவை போல பிள்ளைக்குமே வந்து அந்த ஸ்பின்னுக்காக தான் குறிப்பிட்டு உள்ள சேர்த்திருக்காங்க.
கண்டிப்பா. சோ இப்போ அந்த ஒரு லெகசியை வந்து இப்போ எல்லாமே மைண்ட்ல ஓடி இருப்போம். நம்ம எல்லாம் சொல்லலாம், பழைய கதையை பேசணும் சொல்லி. இந்தியா ஃபார் அ ஹோம் டெஸ்ட்டுக்கு வந்து பயங்கரமா பேஸ் ஃபேக்டரி வந்து உள்ள லோட் பண்ணி வச்சிருக்காங்க. ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ், வந்து பிரசித் கிருஷ்ணன் சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் இங்கிலாந்து ஆன அதே பிளேஸ் வச்சிருக்காங்க. நான் என்ன எதிர்பார்த்தது, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின்னருக்கு போவாங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு தனுஷ் கோட்டியன் மாதிரி ஒரு ஆளுக்கோ இல்ல ஒரு ஜெயந்த் யாதவ் மாதிரி ஒரு ஆளுக்கோ போவாங்கன்னு பார்த்தா அவங்க போவே இல்லை. பேஸ் வந்து லோட் பண்ணி வச்சிருக்காங்க. So idea is clear. நம்ம இவங்களை 2-0 ஒயிட் வாஷ் பண்ணி தான் அடிக்கணும். வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நம்ம மூணாவது பிளேஸ்ல இருக்கோம்னு சொல்லுவோம். கமிங் டு the ground, இந்த கிரவுண்ட் அகமதாபாத் உங்களுக்கு வந்து ஸ்பின்னு கண்டியூசிவான கிரவுண்ட் தான். இதுக்கு வந்து கிடையவே கிடையாது. பேஸுக்கு வந்து பெருசா கிடையவே கிடையாது. கன்ஃபார்மா பும்ராவையும் பிரசித் கிருஷ்ணாவையும் ரெஸ்ட்ல வச்சுட்டு ஒரு 3 பாயிண்ட் அட்டாக் இல்ல 4 பாயிண்ட் ஸ்பின்னர் அட்டாக் மாதிரி ஒன்று போனா கூட வாய்ப்புகளா இருக்கு. குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர்னு சொல்லிட்டு நாலு உங்களுக்கு வந்து ஸ்பின்னர்ஸ் கூட வந்து முகமது சிராஜ், தென் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி போதும், இந்த அட்டாக் போதும் சொல்லிட்டு ஒரு 6 போலர்ஸோட இறங்கினா கூட நம்ம வந்து ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ இந்த 6 போலர்ஸ் இப்போ இங்க இந்த 6 பிளேயர்ஸை வச்சுட்டாங்கன்னா தென் டாப் உங்களுக்கு easy. Yashasvi Jaiswal, Shubman Gill default openers. One down உங்களுக்கு வந்து சாய் சுதர்ஷன் வந்துருவாரு ஆஃப்டர். இல்ல
சுப்மன் கில் நம்பர் 4 தானே?
சாரி, கேஎல் ராகுல் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். சாரி, இந்த இதுல நம்ம மிஸ் பண்ணிட்டோம். பட் சொல்ல முடியாது. இந்த டீமோட வந்து ஓப்பனிங் ஆட ஆசைப்பட்டாலும் ஆசைப்படல. இப்போ வெஸ்ட் இண்டீஸ்னு வரும்போது உங்களுக்கு ஹோம்ல ஆடுறோம். உங்களுக்கு அகமதாபாத் பெருசா பால் இங்க ஸ்விங்லாம் பண்ணிட்டு சுப்மன் கில்க்கு அந்த இன்கமிங் பால் உள்ளது கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு த்ரெட் இருக்கு. இங்க அது பிரச்சனையே கிடையாதுல்ல உங்களுக்கு. ஸோ யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில் கூட.
புரியுது. இன்னொன்னு, கம்பீர் தலைமையிலான டீம் வந்து காம்பினேஷன்ஸ் அடிக்கடி மாத்துறது வந்து ஒண்ணும் புதுசு இல்ல.
எக்ஸாக்ட்லி. உங்களுக்கு இப்போ மிக்ஸ் அண்ட் மேட்ச் என்ன சொல்லுவாங்க, கில் நீ வந்து சரியா பெருசா ரன் அடிக்கல, வேணா நீ அடிச்சு கான்ஃபிடன்ஸ் வாங்கி அப்படிங்கிற மாதிரி கூட அடிக்கலாம்ல. ஸோ டாப்ல உங்களுக்கு யசஸ்வி ஜெய்ஸ்வால், கேஎல் ராகுல், சாய் சுதர்ஷன், சுப்மன் கில். தேவைப்பட்டா உங்களுக்கு கீப்பர் நம்ம பேசிட்டு இருக்கோம். கீப்பர் கண்டிப்பா துருவ் ஜுரேல் வச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு 5 பியூர் பேட்டர்ஸ் மேல ஸ்டாக் பண்ணிட்டு கீழே உங்களுக்கு பேட்டிங் ஆப்ஷனா உங்களுக்கு வந்து இன்னும் 3 பேர் இருக்காங்க. நிதிஷ்குமார் ரெட்டி, ஜட்டு, தென் வந்து அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர். 9 பேட்டிங் ஆப்ஷனோட கண்டிப்பா வந்து இந்த டெஸ்ட்டை 2-0 அடிக்க தான் பார்ப்பாரு. நேத்து நம்ம அந்த பிராக்டிஸ் பண்ணும் போதே வந்து பும்ராவும் குல்தீப் யாதவும் அக்ஷர் பட்டேலும் மிஸ் பண்ணாங்க, ரெஸ்ட்ல இருந்தாங்கன்னு கேள்விப்பட்டோம். துபாயில இருந்து சூடோட சூடா வந்து பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். லெஜண்ட்ஸ் இல்லாம பாக்குறது நம்ம கொஞ்சம் அந்த ஒரு ஒரு கஷ்டமா தான் இருக்கும். கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷம் கழிச்சு I think 2010க்கு அப்புறம் ஒரு டெஸ்ட்டை வந்து இவங்க 3 பேர் இல்லாம பாக்குறோம்னு நினைக்கிறேன். அஸ்வின், ரோஹித் அண்ட் ஆர் விராட், இந்த 3 பேர் யாராவது ஒருத்தர் வந்துட்டு இருப்பாங்க. இந்த 3 பேரும் இல்லாம நம்ம பார்க்க போறது இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஸோ ஹோப்ஸ் பயங்கரமா வந்து இந்தியா மேல இருக்கும். பட் வெஸ்ட் இண்டீஸ் எங்க இருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் இருப்பாங்கன்னா, நியூசிலாந்து பண்ணும்போது நம்ம பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. பார்ப்போம். நம்ம வந்து வெஸ்ட் இண்டீஸ் நம்ம சொல்ற மாதிரி வந்து 11 10-0ங்கிறது 12-0 ஆகுதா இல்ல ஏதாச்சும் ஒரு ஃபைட் பண்ணுவாங்களான்னு.
ஆல்ரெடி ஆக்சுவலி ஆஸ்திரேலியா கிட்ட அந்த சீரீஸை வந்து ரொம்ப தோத்துருக்காங்க. அது ரொம்ப பெரிய எமர்ஜென்சி மீட்டிங்லாம் கிரியேட் பண்ணுச்சு. பிளஸ் பார்த்தோம்னா அதுவும் ஃபைனல் மேட்ச் வந்து அந்த 27 ரனுக்கு ஆல் அவுட் ஆனதெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய லெகசியவே வந்து ஒரு மாதிரி பெரட்டி போட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படியெல்லாம் இருக்கும்போது அவங்க பிராத்வெயிட் சிலரெல்லாம் வந்து, அதாவது சமர் ஜோசப் இவங்களுக்கெல்லாம் வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டு வராங்க.
சி
சமர் ஜோசப் வந்து இன்ஜுரின்னு நினைக்கிறேன்.
இன்ஜுரி.
பிராத்வெயிட் மேல வந்துட்டு இவர் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேஸ வந்துட்டு நம்பி திரும்பி கேப்டன்சி கொடுக்குறாங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு பாக்க?
ஒரு வெஸ்ட் இண்டீஸ் நம்ம பார்க்கும்போது முன்னாடி நம்ம ஒரு இதுக்கு சொன்னோம்ல, நம்ம ஸ்ரீலங்காவுக்கு சொன்ன மாதிரி தான் வாழ்ந்து கெட்ட ஜமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது ஸ்ரீலங்கா 90ஸ்ல வாழ்ந்து கெட்ட ஜமீன். இவங்களா வந்து ராஜ பரம்பரை வந்து இன்னைக்கு வந்து ஒரு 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 பிச்சைக்காரர் அந்த எப்படி இருக்கு பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு காலத்துல ராஜாவா பார்க்கப்பட்ட டீம் என்னன்னு தெரியல. அந்த ஒரு கிரிக்கெட் மேல அந்த மோகம் எப்படி குறைஞ்சதுன்னு தெரியல. அதுல மேல இன்ட்ரெஸ்ட் எப்படி போச்சுன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த அவங்கள சுத்தியே அந்த ஒரு ஒரு நெகட்டிவ் வைப் மாதிரி வர ஆரம்பிச்சு, இப்போ டோட்டலா வந்து அங்க கிரிக்கெட்டுங்கிறது வெறும் T20 format தான் ஆடணும், ஏன்னா அங்கதான் காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆடப்பட்டாங்க. டெஸ்ட் கிரிக்கெட் அந்த பியூரஸ்ட் ஃபார்மேட்டுக்கு வந்து உள்ள வந்து கொடுக்கறதுலே வந்து ஐடியா இல்லாம இருக்காங்க. எஸ்பெஷலி ஹோம்ல ஆஸ்திரேலியா கிட்ட அப்படி ஒரு தோல்விகளா வந்து என்னதான் நடக்குது? ஒரு ஸ்கூல் டீம் விட்டுருந்தா கூட ஒரு அண்டர் 16 ஸ்கூல் டீம் போயிருந்தா கூட வந்து கம்பீட் பண்ணிருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம், அங்க போர்டுக்கு வந்து சரியான ஸ்பான்சர்ஸ் கிடைக்கிறது இல்ல. ஆர் ஐசிசி என்ன பண்ணும், இப்போ இந்த மாதிரி அந்த டீமுக்குன்னு ஒரு செவரன்ஸ் பேக்கேஜ் மாதிரி, இல்ல நீங்க கிரிக்கெட்டை ரிஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸை கொண்டு வரணும். கிராஸ் ரூட் லெவல்ல இன்னும் வந்து அது வந்து புதுசா நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ண போறல, ஆல்ரெடி இருந்த இடம் தான், அதை கொஞ்சம் மீட்டெடுக்கிற வழியை இருக்கும். அந்த மீள் எடுக்கிற வழியை நம்ம வந்து பார்க்கணும். அப்படி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து வெஸ்ட் இண்டீஸை நம்ம அந்த கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணா மட்டுமே தான் இந்த ஒரு ஸ்டாப்பை சாப்பிட முடியும், இந்த ஒரு அவங்களோட இந்த ஒரு அந்த ஸ்லைடை வந்து ஸ்டாப் பண்ண முடியும். அது இல்லாம போச்சுன்னா வருங்காலத்தில் இப்பவே ஆல்ரெடி அவங்க வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து குவாலிஃபயர்ஸ் நிறைய வேர்ல்ட் டீம் ஆடிட்டு இருக்காங்க. வருங்காலத்தில் அந்த குவாலிஃபயர்ஸ் கூட தகுதி பெறாத டீமா கூட ஆகலாம் இந்த விண்டீஸ். ஸோ அதை வந்து நம்ம கரெக்டா வந்து பார்க்கணும் சாண்டி. பாப்போம், ஐசிசி தான் இதுல வந்து சரியான ஒரு மெஷர் வந்து எடுத்து காட்டணும்.
அதே போல இப்போ வெஸ்ட் இண்டீஸ்ல கீ பிளேயர்ஸா இப்போ உங்க கண்ணுக்கு படுறது யாரு?
நான் நம்புற ஒரே பிளேயர் ஹோப், ஷாய் ஹோப். அவர் வந்து கடந்த அந்த ஒரு 2023 வேர்ல்ட் கப் அப்புறமாவும் சரி, இல்லை 29 அப்புறமாவும் சரி, டாப் ரன் கெட்டர்ஸ் உங்களுக்கு வந்து இந்த ஃபார்மேட்ல இந்த பாத்தீங்கன்னா அவர் அந்த ஒரு டாப் 10 டாப் 15 குள்ள எப்படியும் இருக்கிறாரு. ஆனா அவர் அந்த கண்ட்ரிங்கிறதுனால பெருசா தெரியுது இல்லை, இல்ல வந்து அவன் அடிச்சு டாமினேட் பண்ணி இப்போ வந்து ஒரு கோலி அளவுக்கோ ஒரு ஸ்மித் அளவுக்கோ இல்ல ஒரு ஜோ ரூட் அளவுக்கோ வந்து எப்படின்னு தெரியல. சரி, அவர்கிட்ட இருந்து கன்சிஸ்டன்டா ரன் வந்துட்டு கன்சிஸ்டன்சின்னு ஒரு ஃபேக்டரை பார்த்தோம்னா ஹோப் தான் வந்து அங்க நம்ம ஒரே விஷயமா கொடுத்துட்டு இருக்காரு, ஓடிஐலையும் சரி டெஸ்ட் ஃபார்மேட்லயும் சரி. எனக்கு அந்த மனுஷனை தான் நான் வந்து ஹோப் பின் பண்ணி வச்சிருக்கேன். அவரை சுத்தி இந்த பிளேயர்ஸ் டேக்னரின் சந்திரபால் இல்ல பிராண்டன் கிங் இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அந்த ஒரு அந்த ஸ்டார்ட்டை வந்து கொண்டு பண்றோம். ஏன்னா beating India in India is a toughest thing. உங்க பீக் ஆஸ்திரேலியாவாலே பண்ண முடியல. 1999 அந்த உலகம் ஃபுல்லா ரூல் பண்ண ஆஸ்திரேலியாவே இந்தியால சீரீஸ் ஜெயிக்க முடியல. ஸோ இந்தியால சீரீஸ் ஜெயிக்கிறதுங்கிறது out of the ordinary. Compete பண்ணணும். கம்பீட் பண்றதுக்கு உங்ககிட்ட ஸ்கில் இருக்கா, அதை தான் வந்து நான் வந்து பார்ப்போம். It's about the, it's not the size of the rock, it's fight of the ராக்ங்கிற மாதிரி. புட் the fight. ஜெயிக்கிறோம் தோக்குறது தான் செகண்ட் விஷயம். ஃபைட்டை கொடுங்க. இப்போ நியூசிலாந்து வந்து எப்படி நம்பி வந்தாங்கன்னா, நியூசிலாந்து கிட்ட அந்த போட்ட ஸ்பின்னர்ஸ்லாம் பெரிய ஐசிசி ரேங்கிங்ல பெரிய ஸ்பின்னர்ஸ்லாம் இல்லவே இல்லை. உங்களுக்கு வந்து சாட்னர் T20ல லைன் எல்லாம் கரெக்டா அடிச்சு அடிச்சு போடுற ஒரு போலர். அஜாஸ் பட்டேல் தூக்கி தூக்கி போடுவாரு, அவ்வளவுதான். தென் அவங்க போனது வந்து கிளென் பிலிப்ஸ் தான் மூணாவது ஸ்பின்னர் நம்பி உள்ள வந்தாங்க.
பட் அப்படிப்பட்ட டீம் இந்தியாவை ஒயிட் வாஷ் பண்ணிட்டு போனாங்க. ஸோ ஹோப் is like, நீ வந்து உன்கிட்ட வேர்ல்ட் கிளாஸ் ரிசோர்ஸ்னு அவசியமே கிடையாது. உன் ரிசோர்ஸ் அந்த மொமெண்ட்டுக்கு எப்படி உன்னால வந்து ஸ்கேல் அப் பண்றான். இத்தனைக்கு நம்ம கிட்ட வந்து number 1 T20, number 1 test allrounder Jaddu இருந்தாரு. நம்ம கிட்ட வந்து அஸ்வின், கிட்டத்தட்ட 500 சொச்சம் விக்கெட் எடுத்த அஸ்வின் இருக்கிறாரு. எல்லாமே இருந்தாங்க. ஒண்ணுமே அசைச்சு பார்க்க முடியலையே. நியூசிலாந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு ஸ்பாட் ஆஃப் பாதரே கார்னர் கூட பண்ண முடியல. வைஸ் வெர்சா மாதிரி வந்து நம்மள தானே பண்ணிட்டு போயிட்டு வந்தாங்க. ஸோ இருக்கிற ரிசோர்ஸை மேக்சிமைஸ் பண்ணி அவங்க வந்து கொஞ்சம் அந்த பிக் ஹார்ட்டோட ஆட ஆரம்பிக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து இந்த டூர் வந்து பார்க்கக்கூடிய டூரா இருக்கும். ஏன்னா இப்போ டெஸ்ட் மேட்சுக்கே வந்து பார்வையாளரே கம்மியா இருக்காங்க. கிரவுண்ட்ல போய் பார்க்கறதும் கம்மியா இருக்காங்க. டிஆர்பியும் கம்மியா இருக்கும். இவங்க ஃபைட்டும் கொடுக்காம இருந்தா அது அந்த ஃபார்மேட்டை அப்படியே மொத்தமா ஒழிச்சு வச்சிருவாங்க. டீம் முடியும் ஒழிஞ்சிடும், ஃபார்மேட்டும் ஒழிஞ்சிடும். So I want them to put up the fight. Hope is the player. Hope மேலதான் என்னோட காசை நான் கட்டுவேன்.
ஓகே பிரதர், இப்போ இந்தியாவுமே வந்து சில மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. குறிப்பிட்ட பும்ரா ஆட மாட்டார் அப்படின்னு தான் சொல்றாங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட்.
ஆமா.
அண்ட் then இப்ப குல்தீப் வந்துட்டு ஒரு இந்த டீம்ல அணியில, அதாவது இந்த லெவன்ஸ்ல சேர்க்கப்படலாம்னு சொல்றாங்க. என்ன என்ன ட்விஸ்ட் இருக்குன்னு தெரியல.
ஆமா, அவர் இங்கிலாந்துல அதான் நம்ம சொல்லணும். நம்ம இங்கிலாந்துல சான்ஸே கொடுக்கல அவள. குல்தீப் வந்து இங்கிலாந்துல சான்ஸே கொடுக்கல. அதான் சொல்லலாம். இப்ப இங்க வந்து ஹோம்ல வரும்போது எஸ்பெஷலி அட் அகமதாபாத்ல உங்களுக்கு வந்து நம்ம விக்கெட்ஸ் அந்த ஒரு கவுண்ட் எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 160 சொச்சம் விக்கெட்ஸ் வந்து ஸ்பின்னர்ஸ் தான் எடுத்திருக்காங்க. பேசர்ஸ் வந்து ஒரு 100 சொச்சம் விக்கெட் தான் எடுத்திருக்காங்க. ஒரு ரேஷியோ படி பார்த்தா 62 to 65% வந்து it goes with spinners, 30 தான் சம்திங் வந்து பேசர்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது தேவையில்லாம ஒரு லீட் ஹார்ஸ் மாதிரி இருக்கிற பும்ரா, ஆல்ரெடி பும்ராவை ரெஸ்ட் ஆடு, ரெஸ்ட் ஆடு, ரெஸ்ட் ஆடுன்னு கொடுத்தா அவரோட ஃபார்ம் வந்து கொஞ்சம் எராட்டிக்கா இருக்கு. Next year T20 World Cup இந்தியாவில் நடக்குது. அதுக்கு பும்ரா வேணும், ஃபுல் ஃபிட் ஃபார்ம்ல வேணும். இன்ஜுரின்னு புடிச்சிட்டு போக கூடாது. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் எஃபர்ட், கொஞ்சம் லோட்ஸ் கொஞ்சம் கொண்டு அவர் கூட மத்தவங்க இப்போ ஸ்கேலா பண்ணணும். இப்போ சிராஜ் வந்து இந்தியா ஏ டீம்லாம் போய் ஆட்டு வந்தாரு, பிரசித் கிருஷ்ணா போய் ஆட்டு வந்தாரு. அவங்களே ஒரு கம்பேக்கா வரணும்ல. நான் இந்த டீம் வந்து ஷமி வருவார்னு எதிர்பார்த்தேன். ஷமி வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் வரவே இல்லை. ஷமி வராம போயிட்டாரு. பாப்போம், அடுத்த டெஸ்ட்ல ஏதாச்சும் வந்து பும்ரா உட்கார வச்சுட்டு ஷமி எடுத்தாலும் இவங்க எடுப்பாங்க. ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை இவங்க.
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம இன்னொரு சந்திப்புல சந்திக்கலாம்.
நன்றி சண்டே.